இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். குளிர்காலம் நெருங்கிய நிலையில் நோய் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் தடுப்பூசியை எடுத்துக் கொள்ளுமாறு பொது சுகாதார அலுவலகம் எச்சரிக்கை. சூரிச் நகரில் ஒரு சுற்றுலாப் பேருந்து குன்ஸ்தாஸ் அருங்காட்சியகத்தின் முகப்பில் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம். சுவிட்சர்லாந்தில் இளைஞர்கள் பெற்றோருடன் வசிக்கும் காலம் அதிகரித்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிப்பு. ரஷ்ய நபர் ஒருவர் உக்ரைனிய குடும்பத்தை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் இணையத்தில் வைரல். கட்டுமானத் தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தின் முதல் கட்டம் அடுத்த வாரம் தொடங்கும் என எதிர்பார்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் நெருங்கி வருவதால் இன்ஃப்ளூயன்சா, கோவிட் மற்றும் RSV எனும் சுவாச ஒத்திசைவு வைரஸ் ஆகியவற்றின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என பொது சுகாதார அலுவலகம் எச்சரித்துள்ளது. சாதாரண சளி போன்ற அறிகுறிகளுடன் இந்த நோய்கள் ஆரம்பமானாலும் அவை ஆபத்தான பாதிப்புகளாக மாற வாய்ப்புள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே நோய் அபாயப் பிரிவில் உள்ளவர்கள் உடனடியாக தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். இன்ஃப்ளூயன்சா தடுப்பூசியை 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், கர்ப்பிணிப் பெண்கள், வேறு நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் குறைப்பிரசவத்தில் பிறந்த 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இன்ஃப்ளூயன்சா தடுப்பூசி பரிந்துரைக்கப்படுகிறது.
காய்ச்சல் பருவம் பொதுவாக டிசம்பர் நடுப்பகுதியில் தொடங்கும் என்பதால் அதற்கு முன்னதாக தடுப்பூசியை செலுத்திக் கொள்வது சிறந்தது. அத்துடன் கொரோனா வைரஸ் தொற்று ஏற்கனவே பலமுறை பாதித்தவர்களுக்கும் நோயை ஏற்படுத்தக்கூடும். எனவே முதியவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் டவுன் சிண்ட்ரோம் பாதிப்புக்குள்ளானவர்கள் போன்றோர் கோவிட் பூஸ்டர் தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் சுவாச ஒத்திசைவு வைரஸ் பிறந்த குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. இதனை தடுக்க கர்ப்பிணிகள் அல்லது குழந்தை பிறந்த உடனேயே தாய்மார்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ளுமாறு பொது சுகாதார அலுவலகம் பரிந்துரைக்கிறது. மேலும் 75 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் வேறு நோய்கள் உள்ள 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் இந்த தடுப்பூசி அவசியமாகும். சூரிச் நகரில் ஒரு சுற்றுலா பேருந்து குன்ஸ்தாஸ் அருங்காட்சியகத்தின் முகப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சூரிச் நகர போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 20க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற அந்த பேருந்தின் ஓட்டுநர் ரமிஸ்ட்ராஸே வழியாக பெல்லூவை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். அப்போது பேருந்து ஹெய்ம்பிளாட்ஸ் அருகே வலதுபுற நடைபாதையில் பயணித்து முதலில் ஒரு போக்குவரத்து விளக்கு கம்பத்தில் மோதி பின்னர் குன்ஸ்தாஸ் அருங்காட்சியகத்தின் முகப்பில் மோதி நின்றது. இந்த விபத்தில் பேருந்தின் பயணிகள் யாரும் காயமடையவில்லை. எனினும் பேருந்தின் ஓட்டுநர் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போது விபத்துக்கான காரணம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து சூரிச் நகர போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் இளைஞர்கள் பெற்றோருடன் வசிக்கும் காலம் அதிகரித்துள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சராசரியாக சுவிஸ் இளைஞர்கள் 23.7 வயது வரை தமது பெற்றோர் வீட்டில் தங்கியிருப்பதாக ஃபெடரல் புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. இது 20 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த வயதை விட சுமார் 2 ஆண்டுகள் அதிகமாகும். இந்த ஆய்வானது 1988 முதல் 2007ஆம் ஆண்டுக்கு இடையில் பிறந்தவர்களை அதற்கு முந்தைய 20 ஆண்டுகளில் பிறந்த தலைமுறையினருடன் ஒப்பிட்டு நடத்தப்பட்டுள்ளது. இதில் பெண்களை விட ஆண்கள் சராசரியாக 1.5 ஆண்டுகள் அதிகமாக பெற்றோருடன் வசிப்பதாக இந்த தரவுகள் காட்டுகின்றன. அத்துடன் கல்வி நிலை, வாழும் மொழி பிராந்தியம் மற்றும் குடியுரிமை போன்ற காரணிகளும் பெற்றோரை பிரியும் வயதை தீர்மானிப்பதாக ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பயணித்துக் கொண்டிருந்த ரயில் ஒன்றில் உக்ரைனிய மொழியில் பேசிக் கொண்டிருந்த குடும்பத்தின் மீது ரஷ்ய மொழி பேசிய நபர் ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்து தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான காணொளி இணையத்தில் பரவி 1 மில்லியனுக்கும் அதிகமானோரால் பார்க்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை இன்டர்லேக்கனிலிருந்து ஸ்பீஸ் நகருக்குச் சென்ற ரயிலிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரயிலில் பயணித்த தம்பதியினர் தமது ஒரு வயது குழந்தையுடன் உக்ரைனிய மொழியில் உரையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுக்கு எதிரே அமர்ந்திருந்த ரஷ்ய மொழி பேசிய நபர் ஒருவர் திடீரென ஆத்திரமடைந்து, உங்கள் அனைவரையும் கொன்றுவிடுவேன் என மிரட்டியதுடன் அவர்களை தகாத வார்த்தைகளால் பேசி வன்முறையிலும் ஈடுபட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் தாய் இந்தச் சம்பவத்தை தனது தொலைபேசியில் காணொளியாக பதிவு செய்தபோது ஆத்திரமடைந்த அந்த நபர் தொலைபேசியை தட்டிவிட்டுள்ளார். சம்பவத்தால் தாங்கள் அதிர்ச்சிக்குள்ளானதாகவும், குறிப்பாக தனது ஒரு வயது குழந்தை மிகவும் பயந்துவிட்டதாகவும் அந்த குடும்பத்தின் தந்தை தெரிவித்துள்ளார். ஸ்பீஸ் ரயில் நிலையத்தில் இறங்கியதும் அந்த குடும்பத்தினர் மற்றும் அங்கிருந்த சக பயணிகள் போலீசாருக்கு முறைப்பாடு அளித்துள்ளனர். பேர்ன் போலீசார் சம்பவத்தை உறுதிப்படுத்தியதுடன் இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் பரவி வரும் இந்த தாக்குதல் காணொலிக்கு உலகெங்கிலும் உள்ள உக்ரைனியர்கள் உட்பட பலரும் கண்டனம் தெரிவித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் 20,000க்கும் மேற்பட்ட கட்டுமானத் தொழிலாளர்கள் வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதாக யூனியா மற்றும் சீனா ஆகிய இரண்டு முக்கிய தொழிற்சங்கங்கள் இன்று தெரிவித்துள்ளன. கட்டுமானத் துறைக்கான ஒரு புதிய தேசிய ஒப்பந்தம் குறித்து விவாதம் நடந்து வரும் நிலையில் இந்த வேலைநிறுத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தொழிலாளர்களின் வேலை நேரம் தொடர்பான கோரிக்கைதான் தற்போதைய சர்ச்சைக்கு முக்கிய காரணமாக உள்ளது. அத்துடன் தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளில் கட்டுமான தளத்திற்கு பயணிக்கும் ஊதியம் இல்லாத பயண நேரத்தை நிறுத்துதல், ஊதியத்துடன் கூடிய காலை இடைவேளை மற்றும் குறுகிய வேலை நாட்கள் ஆகியவை அடங்கும். இதனை சுவிஸ் ஒப்பந்ததாரர்கள் சங்கம் இந்த கோரிக்கைகளை நிராகரித்துள்ளது. இந்நிலையில் யூனியா நிர்வாகக் குழுவின் தலைமை பேச்சுவார்த்தையாளரான நிக்கோ லூட்ஸ் ஓர் அறிக்கையில், கட்டுமானத் தொழிலாளர்கள் நீண்ட வேலை நேரங்களால் சோர்வடைந்துவிட்டனர். அவர்கள் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வரை வேலை செய்ய வேண்டியுள்ளது. இது கூடுதல் நேரத்தை சேர்க்காமல் உள்ள கணக்கு என்று தெரிவித்துள்ளார். தற்போது வேலை நிறுத்தத்தின் முதல் கட்டம் அடுத்த வாரம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.